ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது மனிதனுடைய மனதில் ஏற்படுகின்ற நெகட்டிவ் பண்புகளுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ அந்த எதிர்மறை பண்புகளை எப்படி மாற்றி மனிதன் மாமனிதனாகவும் வாழலாம், அதேபோல் நமக்குள் இருக்கக்கூடிய உடல் உள்ளுறுப்புகளையும் நன்றாக பாதுகாத்து கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்பிக்கையின்மை, தாழ்வு மனப்பான்மை. நம்மை பற்றியே ஒரு தாழ்வு மனப்பான்மை நிறைய நபர்களுக்கு இருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் ஒரே வகையான மூளை தான். அந்த மூளையை நாம் எப்படி செயல்படுத்துகின்றோம், எப்படி பயன்படுத்துகின்றோம். ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்மை பற்றி இது என்னால் முடியாது, இது என்னால் செய்ய முடியாது, எனக்கு அந்த ஆற்றல் இல்லை, இந்த மாதிரி நம்மை நாமே தாழ்வு மனப்பான்மை, நாம் அந்த குணத்தை வளர்த்து கொண்டே செல்லும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காது. உடலும் மனமும் சோர்வடைந்து விடும். நமக்கு பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம் அந்த மாதிரி நிலை வரக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். அப்போ தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது, நம்பிக்கை வேண்டும். நமக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ட்னு சொல்லக்கூடிய அந்த தன்னம்பிக்கை வேண்டும். இந்த நம்பிக்கையும் வளர்க்கணும். அதே மாதிரி நம் மீது என்னால் எதையும் சாதிக்க முடியும், அந்த ஆற்றல் எனக்குள் இருக்கின்றது, எனக்குள் இருக்கக்கூடிய புத்தியை பயன்படுத்தி மூளையை பயன்படுத்தி நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைவேன். அந்த நம்மேல் நம்பிக்கையும் என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற பண்புகள் இது மாணவ பருவத்திலே வந்துடணும். அந்த மாணவ பருவத்திலே நம்ம இந்த பயிற்சிகளெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இன்றைய மாணவர்கள் நாளை மிகச் சிறந்த தலைவர்களாக உருவாக முடியும். இந்த நம்பிக்கையின்மையும் தாழ்வு மனப்பான்மையும் உடல் மன சோர்வை கொடுக்கின்றது, உற்சாகம் இல்லாத நிலையை கொடுக்கின்றது, இரத்த அழுத்தத்தை கொடுக்கின்றது, ஜீரண மண்டலமும் பாதிக்கப்படுகின்றது. இப்பொழுது தாழ்வு மனப்பான்மையை நீக்கி தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஹாகினி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது சுகாசன நிலை. பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலுனையும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளிழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்முடைய உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் நம் உடலை விட்டு நீங்குகின்றன. ஒரு மூன்று முறை நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல்.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் எனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி வாழ்க்கையில் என்னால் எதையும் சாதிக்க முடியும். எல்லா வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா தடைகளையும் தாண்டி சிறப்பாக வாழக்கூடிய ஆற்றல் எனக்குள் இருக்கின்றது. அந்த தன்னம்பிக்கை எனக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த உணர்வோடு அப்படியே இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய உயிராற்றல் அளவிடற்கரியது. அந்த உயிராற்றலை பயன்படுத்தி வாழ்வில் நிறைய விஷயங்களை, நல்ல விஷயங்களை சாதிப்பேன். அந்த உணர்வோடு அப்படியே இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சக்தி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டைவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இந்த முத்திரையினுடைய பெயரே சக்தி முத்திரை. நம்ம உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை கொடுக்கக்கூடியது, நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடியது, பய உணர்வை நீக்கக்கூடியது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் ஆழ் மனதில் எனக்குள் இருக்கக்கூடிய ஆத்மசக்தியை பயன்படுத்தி வாழ்வில் மிகச்சிறந்த காரியங்களை, நல்ல செயல்களை சிறப்பாக செய்து வெற்றியடைவேன். எல்லா ஆற்றலும் எனக்குள் இருக்கின்றது. எனது அறிவுத்திறனை பயன்படுத்தி வாழ்வில் சிறப்பாக நலமாக வாழ்வேன். அந்த உணர்வு அப்படி நல்லா உள்ள ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உடல் முழுக்க இந்த முதிரை நமக்கு ஒரு சக்தியை கொடுக்கின்றது, பய உணர்வை நீக்குகின்றது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சில நபர்களுக்கு நம்பிக்கையின்மை குறைவாக இருக்கும், தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அவர்கள் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டவரில் வச்சுக்கோங்க, நாலு வரல மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நான் ஆத்மா சக்தியாக, ஆத்மாவாக, பேராற்றல் பொருந்திய ஆத்மசக்தி பொருந்திய ஒரு பேராற்றல் பொருந்திய ஒரு ஆத்மாவாக இருக்கின்றேன். அந்த மனோசக்தியின் மூலமாக, உயிராற்றல் மூலமாக, மெய் உணர்வின் மூலமாக என்னால் எதையும் சாதிக்க முடியும். அந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் ஹாகினி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். குறிப்பாக தாழ்வு மனப்பான்மை நம்மை விட்டு முழுமையாக நீங்குவதாக எண்ணுங்கள். நான் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றேன். அந்த ஆத்ம சக்தியின் மூலமாக என்னால் எதையும் சாதிக்க முடியும். அந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். தாழ்வு மனப்பான்மை நம்மிடம் நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்மசக்தியை பயன்படுத்தி உலகில் எல்லா வகையான காரியங்களையும் சிறப்பாக சாதிக்க முடியும். அந்த ஆற்றல் எனக்குள்ளேயே இருக்கின்றது, அந்த சக்தி எனக்குள்ளேயே இருக்கின்றது. அந்த சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த சக்தி முத்திரை. பய உணர்வை நீக்கக்கூடியது இந்த சக்தி முத்திரை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தாழ்வு மனப்பான்மையும் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் ஐந்து நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, நாலு ஓரில் மடிச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய ஆத்மசக்தியை பயன்படுத்தி உலகில் எல்லா வகையான காரியங்களையும் சிறப்பாக சாதிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கின்றேன். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் நம்மை விட்டு நீங்குகின்றது. குறிப்பாக தாழ்வு மனப்பான்மை நீங்குகின்றது. தன்னம்பிக்கை பெருகிக் கொண்டே வருகின்றது. அந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிதானமாக சுகாசனத்துக்கு வந்துட்டு அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலை வெளி தசைகள் அதில் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இரு நாசி வழியை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை நம்மை உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நம்மிடம் இருக்கக்கூடிய ஆத்மசக்தி அளவிடற்கரியது. அந்த ஆத்மசக்தியினால் வாழ்வில் எல்லா செயல்களிலும் வெற்றியடைவேன். வாழ்வில் ஏற்படுகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளேயே இருக்கின்றது. அந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி கை ஆதிமுத்திரை வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். ஒரு த்ரீ டைம்ஸ். அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி இன்றைய காலகட்டத்தில் எல்லா மனிதர்களுக்கும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக தாழ்வு மனப்பான்மை வராது. எல்லா மனிதர்களுக்குள்ளும் இயற்கை இறைவன் ஒரே வகையான மூளையை கொடுத்துள்ளார். அந்த மூளையை நன்றாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.